வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. வாழ்க்கையில் எல்லாருமே ஏர்ன் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம் அல்லது தொழில் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் எல்லாருனாலையும் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்போ அல்லது லட்சாதிபதியாக வாழக்கூடிய அமைப்போ ஏற்படுறது இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் கோடீஸ்வரனாகவும் லட்சாதிபதியாகவும் சொகுசு வாழ்க்கையை இயல்பாகவே அனுபவிக்கிறாங்க. அதுக்கான காரணம், ஜாதகத்தில் ஆயிரம் யோகங்கள் இருந்தாலும் ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு அல்லது தொடர்பு அந்த ஜாதகத்தில் மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும், பணத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டாம் பாவகம் தான் ஒரு ஜாதகருக்கு எந்த வழியில் எவ்வளவு பணம் வரும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுற வீடு. ஏன்னா குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை நம்ம தான் எடுத்தாகணும். ஸோ அந்த ரெண்டாம் பாவகத்தில் குடும்பம், பொருளாதாரம், பேச்சு, நடவடிக்கை, சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. ஸோ வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று, பதினோராம் அதிபதி பதினோராம் வீடு எப்பொழுதுமே லாபத்தை குறிக்கக்கூடிய வீடு, வெற்றிகளை குறிக்கக்கூடிய வீடு. சில லக்னத்துக்கு, உபய லக்னத்துக்கு மட்டும் பாதகாதிபதி மாரகாதிபதி அந்த மாதிரி கான்செப்டில் வருவாங்க. இருந்தாலுமே கூட அவங்க மொத்தத்தில் பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி மிகப்பெரிய லாபத்தையும் பணத்தையும் கொடுக்க கடமைப்பட்டவங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு யோகத்தை தரும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாழ்க்கையை அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான பணத்தை கொடுக்கறது எந்த கிரகத்தினாலையும் கொடுக்க முடியும். ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரனாகவே வாழணும், சந்தோஷமாக வாழணும் அல்லது லட்சாதிபதியாக வாழணும்னா தேவையை விட பல மடங்கு பணம் வந்தால் தான் லட்சாதிபதியாவோ அல்லது கோடீஸ்வரனாவோ ஜொலிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட தேவைக்கு மீறிய பணத்தை ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு தொடர்பு கொடுக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ தேவைக்கு மீறிய பல மடங்கு பணம் வரணும், கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டு பதினோராம் இடங்கள் வலுத்திருக்கணும், அல்லது ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட தொடர்பில் தசாபுத்தி நடக்கணும், அல்லது அட்லீஸ்ட் ரெண்டாம் அதிபதி வீட்லேயோ அல்லது பதினோராம் அதிபதி வீட்லேயோ ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். அவரும் அதை நோக்கி ஓடுவார். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு, அவர் அஞ்சாம் அதிபதியாகவும் வருவார். பதினோராம் அதிபதி புதன், அவர் எட்டாம் அதிபதியாகவும் வருவார். ஸோ இப்படி வரக்கூடிய பிளானட் லக்னத்துக்கு ஒன்பதில் குரு உச்சமாக இருக்கார். கூட புதனோட, அதாவது பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய புதனோட சேர்ந்திருக்காரு. புதன் பதினோராம் வீட்டுக்கு பதினொன்றில் வலுப்பெற்றிருக்கார். ஸோ that இந்த இடத்துல ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு இருக்குது. ஸோ அடிப்படையில் இந்த ஜாதகருக்கு வாழ்க்கை முழுக்க பணம் ஏதோ ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும், எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும். ஆனால் தசாபுத்திகளோட அடிப்படையில் கூட குறைச்சல் இருக்கலாம்.
பட் கண்டிப்பாக ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு ஒன்பதாம் வீட்டில் இருந்து லக்னத்தை குரு தொடர்பு கொள்றனால வாழ்க்கை முழுக்க பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. சப்போஸ் குரு தசை நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு பல மடங்கு பல லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சப்போஸ் புதன் தசை வந்தாலும் அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்கனால அந்த பணத்தினால அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே கிடைக்கும். அதை அவர் வாழ்க்கை முழுக்க சஸ்டைன் பண்ணுவார், அதை நிலைநிறுத்தி கொண்டு போவார் ஒன்பதாம் வீட்டோட தொடர்பு கொள்ளும் பொழுது. ஏன்னா ஒன்பதாம் வீடு தான் ஒருத்தரோட சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு சமுதாயத்துக்கு நெறிமுறைகளுக்கு ஒத்து போய் தன்னோட பேரு புகழ் அந்தஸ்து எந்த சூழ்நிலையிலும் இறங்கிடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டிசிப்ளினை தரக்கூடிய வீடு ஒன்பதாம் வீடு. ஸோ அந்த வீட்டோட புதனும் குருவும் தொடர்பு கொண்டு குரு டைரெக்டாக லக்னத்தை தொடர்பு கொள்றதுனால வாழ்க்கை முழுக்க அந்த எண்ணம் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். மிகப்பெரிய கோடீஸ்வரனாகக்கூடிய அமைப்பு குரு தசையோ அல்லது புதன் தசையோ நடைமுறைக்கு வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதை நோக்கி அவரும் முயற்சிகள் பண்ணுவார். சரி, பணம் வரும்னு சொல்லிட்டேன், அது எந்த வழியில் வரும்? குருவோட காரகத்துவமா அல்லது புதனோட காரகத்துவமா அல்லது ரெண்டுமே கலந்தோ அந்த ஜாதகருக்கு வாய்ப்புகள் கிடைச்சி அதன் மூலிமா அவர் சம்பாதிப்பார். இப்போ புதன் குருவோட காரகத்துவம் auditing, accounts, finance, I T, share market, பணத்தை வச்சு பணத்தை பெருக்கக்கூடிய துறைகள் அல்லது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த புதன் தசையோ அல்லது குரு தசையோ அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், அதே பதினோராம் அதிபதி சனி. ஏன்னா இப்போது ஒரு சுபகிரகம் ரெண்டும் சேர்ந்து லக்னத்துக்கு ரெண்டு பதினோராம் அதிபதியாக எக்ஸாம்பிள் காட்டுற மாதிரி பாபகிரகமும் சேர்ந்து எக்ஸாம்பிள் காட்டணும்ல, அதுதானே வந்து ஒரு நியாயம். ஸோ ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வருவார், பதினோராம் அதிபதியாக சனி வருவார். ரெண்டு பேருமே பகை தான். ஆனால் இந்த ரெண்டு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய சனியும் செவ்வாயும் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை சனி தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு கொடுத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். செவ்வாய் பத்தில் திக்பலம் பெற்றிருப்பார். எப்பொழுதுமே சனி பத்தில் இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் உண்டு. மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த வீடுகளில் பத்தாம் வீடு சனிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த வீடு. காரணம், பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, வேலையை குறிக்கக்கூடியது. ஸோ கர்மக்காரகனாக வரக்கூடிய சனி, தொழில் வேலைகளை குறிக்கக்கூடிய சனி அந்த ஸ்தானத்திலே போய் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கத்தான் செய்யும். ஸோ that பத்தில் சனி செவ்வாய் ரெண்டு பேருமே ஒரு அஞ்சு டிகிரி அந்த கேப்புக்குள்ளே சேர்ந்துருக்காங்க. இதில் சனி தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு சனி செவ்வாவோட காரகத்துவங்கள் சார்ந்து பல வழிகளில் பணம் வரும். அதாவது குரு புதன்லாம் வந்து ஒரு மதிப்பு மிக்க, ஒரு மரியாதை மிக்க, அந்தஸ்து மிக்க ஒரு வழியில் பணத்தை கொடுப்பாங்க. ஆனால் சனி செவ்வாய் வந்து மேபி கொடுத்தா அரசு வழியில் கொடுப்பாங்க, அல்லது வெளியே சரியாக சொல்ல முடியாது உங்களால். நான் இப்படி தான் பணம் சம்பாரித்தேன் அப்படிங்கிற மாதிரி உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் பணம் சம்பாரிச்சிருப்பீங்க. நிறைய தவறுகள் செஞ்சு அல்லது சமுதாயத்துக்கு புறமான விஷயங்களை செஞ்சு சம்திங் ஏதோ ஒரு லூப் ஹோலை பயன்படுத்தி தவறான வழிகள்லையோ அல்லது சமுதாயத்துக்கு எதிரான வழிகள்லையோ உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி அல்லது செவ்வாய் நேரடியாக வலுப்பெற்றிருக்கும் பொழுது தருவாங்க. சப்போஸ் இந்த இடத்துல குரு பார்த்துட்டா மதிக்கக்கூடிய வழிகளில் பணம் வரும். குருவும் பார்க்கல, லக்னத்துக்கு யோகாதிபதி எதுவும் தொடர்பு கொள்ளலை அப்படிங்கிற பட்சத்தில் பணம் வரும். ஆனால் அது வேறு வழிகளில் வரும். ஸோ that ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் அந்த ஜாதகருக்கு பணத்தை கொடுத்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு பதினோராம் அதிபதிகளோட இணைவு சார்ந்து நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ரெண்டு பதினோராம் அதிபதிகள் இணைஞ்ச ஜாதகங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட்டு ஓரளவு நல்ல லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. தசாபுத்தி வந்தால் அவங்க கொடுத்து வச்சவங்க, வரல அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பேட் லக் அவங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கு தேவையான பணம் ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு மினிமம் லெவல்லையாவது கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.